அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அது ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா, பொருளாதாரத்துல அடி வாங்கிட்டார். பொருளாதாரம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து பெரும் போராட்டக்குரியதாக தான் இருக்கு. அந்த போராட்டத்திலிருந்து தப்பிக்கணும்னு எல்லா மனிதனும் நினைக்கத்தான் செய்யறான். அவன் சொல்லாத வந்து மகாலட்சுமி ஸ்தோத்திரமா, இல்லை வந்து குபேரனுடைய மந்திரம் சொல்லலையா, இல்லை குபேர பூஜை கொள்ளலையா, எல்லாத்தையும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு ஸ்டோர் ஆகும். கண்டிப்பாக ஸ்டோர் ஆகாமலாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய அந்த பக்திக்கு வந்து மரியாதை இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சில நேரங்களில் வந்து என்னதான் மந்திரம் சொல்லி பாருங்க, என்ன நீங்க ஆதிபத்தியம் எடுத்தாலும் சில நேரங்களில் வந்து அப்படியே கம்முன்னு கிணத்துக்குள்ள போட்ட கல்லு கணக்கா பிரபஞ்ச வேலை செய்யவே செய்யாது. நீ எனக்கும் சேர்த்தான். அப்ப இதை வந்து தீர்வுக்கு கொண்டு வரணும். எல்லாரும் தீர்வு சொல்ல மாட்டேங்காங்க. நான் இன்னைக்கு தீர்வு சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் இந்த தெய்வங்கள் உங்களுடைய கண்ணில் படுமா, அல்லது நீங்கள் வந்து அடிக்கடி போகக்கூடிய லெவலில் இருக்குமா என்று சொன்னால் இருக்காது, உறுதியா இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஒன்று மட்டும் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கிடைச்சிருச்சுன்னு வைங்க, நம்மளை யாராலையும் கையில பிடிக்கவே முடியாது, கையில உறுதியா பிடிக்கவே முடியாது. அப்ப இந்த மனிதன் வந்து இதற்காகத்தான் வந்து என்ன சொன்னான்னா, எல்லாத்துக்கும் இறைவன் வந்து என்ன சொன்னா முடிச்சு போட்டவன் வந்து அவுக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லாம இருக்க மாட்டான். ஆனால் நாம் அவுக்கின்ற காலத்தில் வந்து என்ன சொல்றான்னா அதை வெறுத்திருப்போம். நம்ம அவுக்கிற காலத்துல என்ன செஞ்சிருப்பான், இறைவன் வந்து முடிச்சு அவுத்து கொடுப்பாரு. அப்ப நம்ம அதை வெறுத்திருப்போம். ஏன்னா பட்டினி போட்டுட்டு வந்து 5 மணிக்கு ரச குழம்பு பாயாசத்தை கொண்டு வந்து கொடுக்கும்போது அவன் அதுக்குள்ள ஏதாவது ஒரு டீயை கீயை குடிச்சு வந்தேன்னா அந்த வயிற்றை சமாளிச்சிருப்போம். சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குமா? இப்பயே தெரிஞ்சுக்கிடுங்க. எல்லா மனிதனும் தன்னுடைய 12ஆம் பாவத்தை பட்டை தீட்டி வையுங்கள். உங்களுடைய 12ஆம் பாவம் தான் லாபஸ்தானத்திற்கு 2ஆம் பாவமாகவும் 2ஆம் பாவத்திற்கு லாபஸ்தானமாக வரும். அப்ப இந்த 2 11, இந்த 2 11 11 சக்சஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது எப்பயுமே வாழ்க்கையில 2ம் 11 தான். ஒரு சேமிப்பு இருந்தா 2ஆம் பாவம் சந்தோஷப்பட்டுரும். இன்னைக்கு தேவைக்கு இருக்கப்பா விடு, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு வந்து சூழ்நிலை மாறும் அப்படின்னு நினைக்கலாம். அப்ப லாபஸ்தானம் சரி, லாபஸ்தானத்துக்கு ஒரு 10 ரூபா வந்து சேமிச்சு வைக்கக்கூடிய தன்மை வந்து இருக்கணும். அதையும் வந்து என்ன சொன்ன விட மாட்டான். இதுல கொடுமையாக வந்து பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்கள் வந்து என்ன சொன்னான்னா, சரலக்கணத்தில் போய் பிறந்தவங்க தான் பணத்துல பெரிய சிக்கலை சந்திப்பாங்க.
பணத்துல வந்து சிக்கல் அதிகமாக சந்திக்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து யார் என்று சொன்னால் ஒன்லி ஒன், யாரு? சரளக்கணத்துல போய் பிறந்தவன். ஏன்னா இவனுக்கு எல்லா கெட்டிக்காரத்தனமும் உண்டு. சரளக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு எல்லா கெட்டிக்காரத்தனமும் உண்டு. ஆனால் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு சம்பாதித்தாலும் அதை வந்து என்ன சொன்னான்னா வந்து அவனுடைய லக்கணத்திற்கு வந்து ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இது எந்த கட்டமா வருதோ அதுல ஒரு கட்டம் வந்து இவனுக்கு அப்படியே அப்பட்டமா வந்து என்ன சொன்னான்னா 10 லிட்டர் தண்ணி இன்னைக்கு வந்திருக்கு. 9.75 லிட்டர் தண்ணியை வந்து என்ன சொன்னானே இதுல ஏதோ ஒரு பாவம் உறிஞ்சிட்டு போயிடும், உறுதியா உறிஞ்சிட்டு போயிடும். இப்ப நான் நித்தம் பணம் கொண்டு வருவேன். ஒரு நாள் நாள் வந்து என்ன சொல்றான்னா வந்து இறைவன் வந்து எனக்கு அந்த அருட்கடாட்சத்தை வந்து, அதாவது வந்து கஷ்டங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு நாளும் ஆஃபீஸுக்கு வந்துட்டேன் சார், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் கொஞ்சம் ஃப்ரீ மைண்டு, மற்ற நாள் கொண்டு போய்தான். இதுல பெரும்பாலான என்னுடைய ஜாதக ரீதியாக என்னுடைய சரலக்கணத்திற்கு எது அதிகமா உறிஞ்சும்னா என்னுடைய ரெண்டாம் பாவம் உறிஞ்சிடும். ஏன்னா தன குடும்பஸ்தானம் தான் என்னுடைய அதிகமான பணத்தை உறிஞ்சக்கூடியது. அஞ்சாம் பாவத்தை பொறுத்தளவு அதிகமா உரியது. ஏன்னா அஞ்சாம் பாவம் என்பது குலதெய்வம். அதற்கு மாசத்துல கொஞ்சம் வந்து என்ன சொல்றேன்னா ஒரு தொகை போகும். எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஆஸ்பத்திரிக்கு வந்து அதிகமான செலவு வராது. 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மிச்சமே இருக்காது, மிச்சமே இருக்குது. நான் நல்லா பார்த்துருக்கேன். இன்னைக்கு கூட வந்து என்னுடைய 2 புக்கில் வந்து 1000 ரூபா 1000 ரூபா தான் இருக்கு. உண்மைதான். அந்த அளவுக்கு வட்டை எடுக்கும். இது அனுபவம். அப்ப நம்ம இதிலிருந்து தப்பிக்கணும். உலகத்துல வந்து நம்ம தப்பிச்சுட்டு இருக்கோம். ஆனா தப்பிச்சுட்டு இருக்கோம்னா அந்த ஆதிபத்தியமுடைய தெய்வங்கள் வந்து நம்ம கண்ணில் மாட்டாது. அங்கதான் பிரச்சனை. அந்த ஆதிபத்தியமுடைய தெய்வங்கள் வந்து நம்ம கண்ணுல மாட்டாது. நம்ம போய் நித்தமும் போய் வருகின்ற, ஏன்னா நமக்கு நித்தமும் ஒரு எனர்ஜி வந்து என்ன சொல்றான்னா வந்து வர வைக்கணும். அந்த நித்தம் ஒரு இப்ப வந்து என்ன சொல்ற, இப்ப சரளக்கணத்துல போய் வந்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னா 11ஆம் இடமும் பாதகாதிபதி, 2ஆம் இடமும் பாதகாதிபதி வந்துட்டான். அப்ப என்ன செய்யணும்னா இதுக்கு வந்து இன்புட் கொடுத்துட்டே இருக்கணும். சரளக்கணத்துக்கு இதான் ஒண்ணும் நீங்க எல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. சரளக்கணத்தில் யாரு பிறந்தாலும் உங்க 2, 11 பாதகம் தான். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா உங்க லக்கணத்திற்கு 12ஆம் இடத்திற்கு உண்டான கட்டம் எது என்று பாருங்க. அந்த கட்டத்துக்கு உண்டான தெய்வம், அந்த கட்டத்துல 3 நட்சத்திரம் இருக்கு, அது அப்படியாக்க அதெல்லாம் விட்டுருங்க. அந்த கட்டத்தோடைய இன்சார்ஜ் யார், அந்த இன்சார்ஜுக்கு உண்டான தெய்வம் யார்? இப்போ ஒருத்தர் மேசலக்கணத்துல போய் பிறந்துட்டீங்களா, உங்களுடைய 12ஆம் பாவம் என்பது என்ன சொன்ன குரு தான். அந்த 12ஆம் பாவத்திற்குண்டான குரு என்று சொல்லக்கூடியவர் ஒரு வந்து என்ன ஆதிபத்தியம் உடையவர்? குரு என்று சொல்லக்கூடியவர் என்ன ஆதிபத்தியம் உடையவர் அப்படின்னா, அவர் வந்து ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீகவாதி, மற்றவர்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு ஆன்மீக. அப்ப சித்தர் வழிபாடை கண்டிப்பா நீங்க பண்ணணும். எங்கேயாச்சும் ஒரு சின்ன வந்து எவனாச்சும் ஜீவசமாதி ஆயிருக்கான்னு வைங்க, அந்த ஜீவசமாதிக்கு போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஒரு விளக்கை மட்டும் போட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறிடும். பொருளாதாரத்தில் பிரச்சனை வராது, உறுதியா வராது. அப்ப நமக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து இறைவன் தான் உருவாக்கணும். நம்ம எங்க டெய்லி போக முடியாது. சரி, அப்ப என்ன பண்றது அப்படின்னா, நவகிரகத்தில் இருக்கிற குருவை பிடிக்கலாமா? அது நவகிரகம் இல்ல, அதை எப்படி பிடிப்பீங்க? அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து குரு என்று சொன்னால் தட்சிணாமூர்த்தியை பிடிக்கலாம். தட்சிணாமூர்த்தியை மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் அதுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி கொண்டக்கடலை மாலை போட்டு வர வர வாங்க, கண்டிப்பாக 12ஆம் பாவம் இயங்கும். கண்டிப்பாக 12ஆம் பாவம் இயங்கிரும். ஓகேவா? ஏன்னா நீங்க சுக்கிரன் உச்சமாயிருக்கார், சுக்கிரன் அதெல்லாம் சுக்கிரன் உச்சமாயிருக்காரு, சுக்கிரன் உச்சமாகலைன்னா சொல்ல முடியாது. உச்சமானது வந்து என்னது கிடைக்கும்? கொஞ்சமா தான் கொடுக்கும். அப்ப குரு தான் கொடுப்பார். அப்ப தனஸ்தானத்திற்கு லாபஸ்தானாதிபதியும் லாபஸ்தானத்துக்கு 2ஆம் இடமாக இருக்கிற காரணத்தினால கண்டிப்பா கொடுத்துருவார். ஆனால் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க மாமிசம் சாப்பிடக்கூடாது. ஓகேவா? அதுக்கடுத்து ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு 12வது வீடு யாரு? எம்பெருமான் செவ்வாய் தான். செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமானை வந்து என்ன சொன்னான்னா வந்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை வழிபாடு பண்ண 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 செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா முருகன் கோயிலில் போய் செவரலி மாலை போட்டு வந்தேன்னு சொன்னா நீட்டா வந்து வாரம் வாரம் என்ன செய்வீங்களோ தெரியாது, நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து நீங்கள் வீழ்ச்சி அடைய மாட்டீர்கள். ரிஷப லக்கணத்திற்கு வந்து முருகப்பெருமான் தான். மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவங்க தன்னுடைய 12ஆம் பாவமாகிய ரிஷபத்தை வந்து வழிபாடு பண்ணுவதற்கு ஒண்ணுமே வேண்டாம். மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவன் ஒண்ணும் செய்ய வேண்டாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெகுலரா பசுமாட்டுக்கு பழம் கொடுத்துட்டே வாங்க. பசுமாட்டுக்கு பழம் கொடுத்துட்டு வாங்க, வெள்ளிக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இதை ரெகுலரா பண்ணணும். பண்ணலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கடுத்து கடக லக்கணத்துல போய் பிறந்தவங்க மிதுன லக்கணம் தான் வந்து உங்களுக்கு 12ஆம் பாவமாக வருகின்ற காரணத்தினால் பெருமாள் வழிபாடு கண்டிப்பா பண்ணணும்.
பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அப்ப பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக பண்ண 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 பெருமாள்னா வந்து என்ன சொன்னா அந்த கோயிலில் வந்து என்ன சொன்னா பெருமாள் இருக்கணும், அல்லது என்ன விஷ்ணு பகவான், இந்த மாதிரி ஆதிபத்தியம். துளசி மாலையை கழுத்தில் போட்டிருக்கிற தெய்வங்களை நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கடகலக்கணம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். மறந்துடக்கூடாது. அது என்ன கிழமை போகணும்? புதன்கிழமை போகணும். அதுக்கடுத்து சிம்மலக்கணத்துல போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அம்மன் வழிபாடு. அம்மன் சிம்மலக்கணத்துல போய் பிறந்தாச்சா அம்மன் வழிபாடு போங்க. எந்த கோயிலுனாலும் ஒரு அம்மா, அதுக்கு வந்து ஒன்லி ஸ்பெஷல் பேச்சியம்மனாக இருக்கலாம், காளியம்மனாக இருக்கலாம், சாத்மீகமான ஒரு அம்மனை போய் வந்து என்ன சொன்னா பார்த்து மல்லிகைப்பூ மாலை மட்டும் போட்டு வந்துருங்க. அது என்ன கிழமை போகணும்? திங்கக்கிழமை திங்கக்கிழமை போயிடணும். போயிட்டு வந்தீங்கன்னா பொருளாதாரத்தில் கண்டிப்பாக புத்துயிர் பெறுவீர்கள். அதுக்கடுத்து என்ன சொன்னா கன்னிலக்கணம். கன்னிலக்கணம் வந்து எப்பயுமே சிவன் கோவிலை கட்டியாக பிடிச்சு கொள்ளணும். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எம்பெருமான் சிவனுக்கு வந்து என்ன சொன்ன வில்வ மாலை தொடுத்து நீங்க பண்ணிட்டு வர வர அன்று உங்களுடைய வாழ்க்கை மாறும். அதற்கடுத்து துலாலக்கணம். துலாலக்கணத்துல போய் பிறந்தவங்க எப்பயுமே பெருமாள் வழிபாடு, புதன் என்று சொல்லக்கூடியவனை வந்து பிடிச்சு வந்து என்ன சொன்ன விடவே கூடாது. புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாளை புதன்கிழமை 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 நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து துளசி மாலை வாங்கி போட்டு கொஞ்சம் கற்கண்டு வாங்கி கொடுத்து பச்சைக்கற்பூரம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மாற்றம் வரும். ஓகேவா? அதற்கடுத்து என்ன சொன்னான்னா விருச்சிக இலக்கணம். விருச்சிக இலக்கணத்திற்கு வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து மகாலட்சுமி வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அப்ப மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவது கடைத்தெருவில் நிற்கின்ற, கடைத்தெரு இருக்கு இல்லையா, கடைத்தெரு. ஏன்னா துலாம் என்பது கடைத்தெரு, கடைத்தெரு சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த சந்தையில் வந்து என்ன சொன்னா வாழைப்பழம் வாங்கி அங்க பக்கத்துல ஏதாவது பசுமாடு இருக்கான்னு பாருங்க, பசுமாட்டு கொடுங்க. இல்லையா மகாலட்சுமியை வந்து வழிபாடு பண்ணும். பண்ணினால் விருச்சிக இலக்கணம் வந்து வெற்றி பெற்று. அதற்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா முருகப்பெருமான் ஜலக்கரையில் இருக்கின்ற முருகப்பெருமானா இருக்கணும். அது திருச்செந்தூர் தான். ஜலக்கரையில் கடற்கரையில் இருக்கிற முருகப்பெருமான் வந்து அவர் தானே, அவரை வந்து என்ன சொன்னா போகணும். இல்லைன்னா அவருடைய படத்தை வந்து என்ன சொன்னா நீட் பண்ணி அந்த கடல் அலை வருகின்ற மாதிரி எல்லாம் செட் பண்ற மாதிரி படம் இருக்கு. அதை வச்சு என்ன சொன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவரலி மாலை போட்டு வந்து என்ன சொன்னா முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்?
ஒன்லி சித்தர் வழிபாடு தான். அது சித்தர் வழிபாடு பண்ண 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 என்ன சொன்னா வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். சித்தர் வழிபாடுக்கு போகணும், ஜீவ சமாதி ஆயிருக்கணும். சமாதியான இதுக்கு போயிருந்தோம்னா கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிரும். அதுக்கடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்திற்கு என்ன சொல்றான்னா எல்லைக்காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய, எல்லைக்காவல் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த சனீஸ்வர பகவானுடைய ஆதிபத்தியமுடைய இது என்னது, கருப்சாமி, ஊர்காவலன், இந்த மாதிரி எல்லைக்காவல் தெய்வத்தை வந்து என்ன சொன்னா சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் அடைச்ச கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே போய் ஒரு 8 சூடத்தை பொருத்தி வச்சுட்டு நீட் பண்ணிட்டு வாங்க. இல்லையா காலபைரவரை வழிபாடு, காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க. அதற்கடுத்து மீனலக்கணத்தில் போய் பிறந்தோம். மீனலக்கணத்தில் போய் பிறந்தவங்க என்ன செய்யணும், உங்களுடைய 12ஆம் பாவம் கும்பம். எப்பயுமே உங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு செம்பில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து என்ன சொன்னா அதுக்குள்ளே மஞ்சப்பொடி போட்டு கும்பம் வச்சிருங்க. கும்பம் வச்சு சந்தன குங்குமம் வச்சு நீட்டாக என்ன சொன்னான்னா அந்த கும்பத்தை எடுத்து வச்சு டெய்லி காலையில் ஒரு 10 பூ போட்டு வழிபாடு பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை. கோபுர தரிசனம் அடிக்கடி பண்ண பண்ண, ஏன்னா அந்த கலசங்களை பார்த்து நீங்கள் கோபுர தரிசனம் பண்ண பண்ண, அல்லது கலசங்கள் வரிசையா இருக்கிற மாதிரி வந்து இது நெட்டில் நீங்க எடுத்துக்கலாம். எடுத்து வந்து சொல்லலாம் அந்த கலசங்களை வந்து வழிபாடு பண்ணுவதனாலும், அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா வந்து காலபைரவரை வழிபாடு பண்ணுவதனாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய 12ஆம் பாவத்தை வந்து இயக்குவீர்கள், இயக்கி வெற்றி பெறலாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா இதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தணும். படுத்தினால் இதை தவிர வந்து என்ன சொன்னான்னா 12ஆம் பாவத்தை இயக்குவதற்கு 12ஆம் பாவத்தை இயக்கினால்தான் 11 செயல்படும், 2 செயல்படும். அப்ப இந்த 2 11 செயல்பட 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 வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வரும். பொருளாதார சிக்கல் வந்து கண்டிப்பாக குறையும், குறைஞ்சிரும். ஆனால் ஒரே வந்து நோக்கத்தோடு பிடிக்கணும். 4 வித நோக்கம் இருக்கக்கூடாது. இதுக்கு அடுத்து இன்னொரு வீடியோ போட்டாச்சுன்னா அந்த இதில் போகணும். இது வந்து 12ஆம் பாவத்தை வந்து ஒரு மனிதன் இயக்கினான் என்று சொன்னால் அவனுக்கு பணம் வரும். அது ஒவ்வொரு கிரக ஆதிபத்தியமுடைய அந்த தெய்வலயங்கள் இருக்கு. மேசம்னா செவ்வா முருகன், ரிஷபம்னா மகாலட்சுமி. மேசமும் விருச்சிகமும் முருகப்பெருமான் தான். ரிஷபமும் துலாம்னா வந்து மகாலட்சுமி தான். மிதுனமும் கன்னின்னா வந்து என்ன சொல்றான்னா பெருமாள் தான். கடகம்னா சூரிய பகவான் தான். சாரி, கடகம்னா அம்மன் தான். சிம்மம்னா வந்து என்ன சொன்னா சிவன் அல்லது சூரியன்.
அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து தனுசும் மீனம்னா நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒன்லி சித்தர்கள் தான் அல்லது ஜீவசமாதி அடைந்தவர்கள் தான். மகரம் கும்பம் அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லைக்காவல் தெய்வங்கள் தான் சிறப்பானது. இன்று வரை இது வேலை செய்யும். அப்ப நம்ம இதை ரெகுலரா நம்ம பிடிச்சி போயிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து பலவிதமான கருத்துக்கள் வந்து வீடியோ போடுறவங்க போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். யாராவது ஒருத்தருக்கு வந்து ஒரு விதத்துல செட் ஆகும், எல்லாருக்குமே எல்லா வீடியோக்களும் செட் ஆகிவிட்டது என்று சொல்லி நம்ம சொல்ல முடியாது. ஆனால் 12ஆம் பாவத்தின் இயக்கமே ஒரு மனிதனுடைய பண போராட்டத்தை தீர்க்கும், மன போராட்டத்தை தீர்க்கும். அதனால பெட்ரூம் வந்து எப்பயுமே சுத்தமா இருக்கணும். அந்த பெட்ரூம்ல வந்து என்ன சொல்றான்னா, உங்களுடைய பார்வையில் படும்படி உங்களுடைய 12ஆம் பாவத்திற்குண்டான தெய்வத்தை எந்திரிச்சோடனே அப்படி டக்குன்னு கும்பிடுற மாதிரி ஒரு செயல்பாடை நீங்க வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு சாதாரண ஒரு வாழ்நாள் ஃபுல்லா 12ஆம் பாவம் தான் உங்களுக்கு தூக்கத்துக்கும் பொருளாதாரத்திற்கும் வசதி பண்ணி கொடுத்துரும். ஏன்னா அதை நம்ம வந்து பெருசா எடுக்கல, விரயஸ்தானம் விரயஸ்தானம் அப்படிங்கிறோம். கண்டிப்பாக அன்றாட வருமானங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் 12ஆம் பாவத்தை நீங்கள் நல்லா இயக்கலாம். இயக்கினால் வாழ்க்கை மாறும். எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, மூணு வித கருத்துக்கள் தான். சரளக்கணத்தில் போய் பிறந்தவன் பணத்திற்காக போராடுவான். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவன் கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய 4, 7, 10 போராடுவான். உபய லக்கணத்துல போய் பிறந்தவன் தனக்குத்தானே அவன் போராடி சீரழிய வேண்டும் என்பது விதி. இதெல்லாம் மாத்திக்கிட முடியாது, ஆனால் மாத்தலாம். மாத்தலாம்னா இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணி தான் மாத்தணும். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.